யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் இணுவில் கிழக்கு அங்காளப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருளம்பலம் மலர்சோதி அவர்கள் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா பாக்கியம் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான முத்து தம்பி சிவகாமி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற அருளம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும், அருள் சோதி அவர்களது அன்பு தாயாரும், மதிவாணியது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம், ராஜதுரை மற்றும் ஜெகசோதி, தங்கராசா, ரவீந்திரராசா, பவளம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தர்மலிங்கம், பஞ்சநாதன், அன்னப்பிள்ளை, சிதம்பரேஸ்வரி மற்றும் சின்ன தங்கச்சி ஆகியோரின் மைத்துடியும், காலம் சென்ற சிவபிரகாசம் சரோஜினி தேவி தம்பதியினரின் சம்பந்தியும், அபிஷனா, துஷானா, ரவிஷ்ணா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.